ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளித்தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது எங்களுக்கு அதை தெரியப்படுத்துங்கள். உங்களோடு சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்த நாங்கள் ஆயத்தமாயிருக்கிறோம். தேவன் உங்களை நிச்சயம் பலப்படுத்துவாராக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை சங்கீத புஸ்தகம் நூற்றி பதினைந்தாம் சங்கீதம் பதினைந்தாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. You are so blessed. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். சொல்லுவது யார்? தேவன் சொல்லுகிறார். யாரை பார்த்து? தம்முடைய ஜனங்களை, தம்முடைய பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த தேவனுக்கு ஒரு குறிப்பை இந்த சங்கீதக்காரன் கொடுக்கிறான். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர். அப்படியானால் சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், you are so blessed. ஆண்டவரை பின்பற்றுகிற, தேவனை நெருங்கி சேவிக்கிற, கர்த்தரை ஆராதிக்கிற, ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்துகிற, ஆண்டவருக்காக காத்திருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் கொடுக்கிறதான ஒரு மகத்தான ஒரு மேன்மை, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எந்த சூழ்நிலையில் நீங்கள் இந்த ஸ்தோத்திரம் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்தாலும், எந்த வேதனையில் நீங்கள் பார்த்தாலும், உங்கள் சூழ்நிலைகள், உங்கள் பாதைகள், நீங்கள் போய்கொண்டிருக்கிறதான குடும்ப காரியங்கள் எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுவது, you are so blessed. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். வேதத்தில் வாசிக்கிறோம், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே நீங்கள் உள்ளே வாருங்கள், நீங்கள் வெளியே நிற்பானேன் என்று வேதம் சொல்லுகிறது. ஆசீர்வாதத்துக்கு வெளியே அல்ல, ஆசீர்வாதத்துக்கு உள்ளே உங்களையும் என்னையும் ஆண்டவர் கட்டமைக்கிறார். உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையை தேவன் கட்டி எழுப்புகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தீமைக்கு நேராக அல்ல, வறுமைக்கு நேராக அல்ல, தீயவற்றுக்கு நேராக அல்ல, நன்மைக்கு நேராக, நன்மையான காரியங்களுக்கு நேராக, நாம் எதிர்பார்த்திருக்கிற நன்மையான முடிவுகளுக்கு நேராக ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை திசை திருப்ப கட்டமைக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆபிரகாம் சிலைகளை வடிவமைத்து கொண்டிருந்த ஒரு மனிதனாக தான் இருந்தார். சிலைகளை செதுக்குகிற ஒரு மனிதனாக தான் இருந்தான். ஆனால் ஆண்டவர் அந்த ஆபிரகாமை அழைத்து அவனை ஸ்தோத்திரம் ஆசீர்வதித்த பொழுது அவன் செல்வ சீமானாக மாறினான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். You are so blessed. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். சூழ்நிலை நம்முடைய ஆசீர்வாதத்தை தடுக்க முடியாது.
நேரங்கள் காலங்கள் நம்முடைய ஆசீர்வாதங்களை தடுக்க கெடுக்க முடியாது. தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன், வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர் உங்களோடு என்னோடு இருப்பது நிச்சயமானால் நிச்சயமாகவே உங்களுடைய என்னுடைய கைகளை அவர் பலப்படுத்த, நம்மை ஆசீர்வதிக்க, எந்த ஸ்தோத்திரம் கீழான ஒரு இடத்திலிருந்தும் மேன்மையான ஒரு இடத்திற்கு நம்மை அழைத்து கொண்டு போக நம்முடைய தேவன் உண்மையுள்ளவர். இன்றைக்கும் விசுவாசத்தோடு இருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் ஏற்படுத்துகிறதான நன்மைகளை ஆசீர்வாதங்களை நீங்கள் காணும்படி கர்த்தர் உதவி செய்வார். எங்கள் நல்ல தெய்வமே, இந்த வார்த்தையை ஆசீர்வதியும். இந்த வார்த்தையின்படியே ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் பலப்படுத்தும். You are so blessed என்று எங்களுக்கு நாமம் தரிக்கிற தேவன் பார்க்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இருக்கிற குறைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீர் மாற்றி போடும். உம்முடைய கிருபை மாத்திரம் சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.